என்னுடைய இனிமையான காலை வணக்கம். என்னை எதுக்கு பேச சொல்லியிருக்காங்க எனக்கு தெரியல. ஒவ்வொரு வாட்டியும் நான் அதே தான் எனக்குள்ளே கேட்டுப்பேன். ஒருவேளை என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று, எல்லா பேரண்ட்ஸும் ஒன்றே ஒன்று நினச்சிக்கணும், உங்களுக்கு ரொம்ப பொறுமை வேணும். இந்த காலத்தில் குழந்தைகள் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நல்ல குழந்தைகளாக உங்களுக்கு கிடைச்சிருக்குச்ச, உங்களுக்கு பேஷன்ஸ் வேணும். ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, what man learn in 5 years, what child learn in 5 years, a man learn in 50 years. ஒரு மனுஷன் 50 வருஷத்தை கற்றுக்கிறதுல குழந்தை 5 வருஷத்தில் கற்றுக்கும். அதுக்கு தான் அம்மா தான் அதுக்கு முதல் டீச்சர், வீடு தான் அதுக்கு முதல் ஸ்கூலு. அதனால் அம்மா என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் பசங்க பண்ணும். அம்மா போலயே பேசுறது, அப்பா போலயே நடக்கிறது, அப்படி இப்படி சாயல் பார், அப்படியே அம்மா மாதிரி, அப்படியே அப்பா மாதிரின்னு சொல்கிறோம். ஒன்றுமே இல்லை, அந்த பசங்களை உங்களை தான் இமிட்டேட் பண்ணுறது. அது கண்ணாப்பின்னா எதனா திட்டினா யாரையானாலும் ஏன்டா அந்த மாதிரிலாம் திட்டக்கூடாதுன்னு சொன்னால் அந்த பசங்க கற்றுண்டது யார்கிட்டேன்றதை பற்றி அப்போ நீங்கள் யோசனை பண்ணலாம். அதே மாதிரி ரோட்டில் போச்சா பசங்க 1008 சந்தேகம் கேட்பாங்க. நமக்கு அது சில்லியாக தோணும், ஐயோ என்ன இந்த பையன் இப்படி கேட்குறானேன்னு தோணும். பட் என்னுடைய ஓன் அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு தடவை என்னுடைய கிராண்ட் சன் ஆச்சுன்னு ரோட்டில் போச்ச ஒரு மாடு சாணி போட்டுட்டு யூரி பாத்ரூம் போயிருந்தேன். வாடா போகலாம் சீக்கிரம் சீக்கிரம். இல்லை பாட்டி, நான் நின்று இது எப்படி போகிறது நான் பார்த்துட்டு தான் வருவேன். நான் எனக்கா ரோட்டில் இருக்கவங்களாம் என்ன பார்க்குறாங்களே. ஆனால் அந்த குழந்தைக்கு அது புதுசு. அதே மாதிரி கிரேன் என்ன பண்ணும், எதுக்கு கிரேன் நினச்சா எல்லாம் வாங்கன்னு சொல்லக்கூடாது. பொறுமையாக நமக்கு நினச்சிப்போம் அதுங்களுக்கு புரியாதுன்னு. கண்டிப்பாக அதுங்களுக்கு புரியும். பொறுமையாக பதில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பெரியவங்க சாதாரணமாக உங்கள் பசங்களே உங்ககிட்ட கோச்சிக்கும். கோச்சுன்னா நீங்கள் என்ன சொல்லுவோம், அம்மா கிட்டலாம் அப்படிலாம் கோச்சிக்கூடாது, தப்பு, சாமி வந்து பார்த்துட்டே இருக்குன்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி அவங்க அந்த அம்மா அவங்க அப்பா வாட்டி கோச்சிக்கிச்ச இந்த பையன் சொல்லுவான், ஏம்மா நான் கோச்சிக்கிச்ச மட்டும் பெரியவங்களை கோச்சிக்கூடாதுன்னு சொல்கிறியே, நீ பண்ணலாமா அத்தைன்னு. அதனால் உங்களுக்கு வீட்லேயே டீச்சரும் இருக்காங்க, அதையும் நினைவு வச்சுக்கோங்க. நீங்கள் பசங்களுக்கு டீச்சர், பசங்களும் உங்களுக்கு டீச்சர். அதனால் பின்னாடி பசங்களை கரெக்ட் பண்ணுறத விட சின்ன வயசுலேயே கரெக்ட் பண்ணிவிடுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு குழந்தை 5 வயசில் கற்றுக்கிறத ஒரு மனுஷன் 50 வருஷத்தில் கற்றுக்கிறான். வீட்டில் இருந்தால் பாஷை, வீட்டில் இருந்தால் வந்து கடவுள் பக்தி, வீட்டில் இருந்தால் எப்படி மற்றவங்களோட பழகணும், அதெல்லாம் பசங்க கற்றுக்கிறாங்க. அதனால் ஸ்கூலு ஒன்றுன்னா உங்களுக்கு தாம்மா நிறைய பொறுப்பு இருக்குது. ஈவன் ஜென்ட்ஸ் கூட அப்பாக்களுக்கும் பொறுப்பு இருக்குது. பொறுமையாக இருங்க, நல்லபடியாக குழந்தை தானாக வளரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஸ்கூலில் தாய் எல்லாம் என் பசங்க இங்கிலீஷ்லேயே பேசுறது இல்லையே, தமிழில் தான் பேசுகிறாங்க அப்படி இப்படின்னா, இப்போ வந்து பேசுகிற பசங்க எவ்வளோ அழகாக இங்கிலீஷில் பேசியிருக்காங்க. ஆனால் தாய் பாஷைன்னு எதுக்கு சொல்கிறோம்? உங்கள் பாஷையை கற்றுக் கொடுங்க. நான் வெளியூருக்கெல்லாம் போச்சேன், நான் ஒன்றே ஒன்று நோட் பண்ணேன். மலையாளத்துலேருந்து கேரளாவில் வந்த பசங்க, சின்ன பசங்க மலையாளத்தில் பேசுதுங்க. ஆந்திராலேருந்து வந்த பசங்க தெலுங்கில் பேசுதுங்க. நார்த் இந்தியாவிலேருந்து வந்த பசங்க ஹிந்தி பேசுறதுங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வந்த பசங்க தமிழே தெரியல. என்னென்னா வீட்டில் அதை தமிழில் பேசுறது ஒரு அவமானம்னு நினச்சி நாமளே பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதில்ல. அதனால் தாய் பாஷையில் பேசுறதுக்கு நல்லா புரியும், தப்பு இல்லை. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பசங்க கற்றுப்பாங்க. டீச்சருங்க கிளாஸில் இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க, அதே நினைவு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம நான் சொல்கிற மாதிரி சின்ன பசங்களுக்கு இது நீங்கள் சொல்லுங்கள், அவங்களால அந்த ஹெல்ப்பு பண்ணலாம். வீட்டில் வயசானவங்க கூட தண்ணி கொண்டு கொடுக்கணும்னா தண்ணி கொண்டு கொடுக்கலாம், அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. யாரையும் தப்பாக சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்கள். ரோட்டில் நாய் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். வீட்டில் வளர்க்குற செடிக்கு தண்ணி கொட்டுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கன்னா போயின்னு இருக்கிட்ட வயசானவங்க வந்தாக்கா அவங்களுக்கு இடம் கொடுங்க. குழந்தையோட யாருன்னா வந்தால் இருக்க இடம் கொடு, இதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் தாம்மா முதல் டீச்சர் வீட்டில் பசங்களுக்கு. உங்களுக்கு நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க, அதை நல்லா பார்த்துக்கங்க. என்னுடைய நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Vishwaksena, it is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555, Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170, Vishwaksena Arts and Science College for Women, 8668056635, Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Tiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Tiruvallur.